ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي سيدنا محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. أعاذنا الله وإياكم من النار. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயர் போற்றி, அவனின் அளவிலா அன்பும் கருணையும் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி நடந்த சத்திய சஹாபா பெருமக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், இமாம்கள், நாதாக்கள், அவுலியாக்கள், ஷுஹதாக்கள், உலமாக்கள், உலகில் வாழ்ந்த நல்லோர்கள் வாழக்கூடிய நம் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய அன்பும் அருளும் என்றென்றும் பொழியட்டுமாக என்று பிரார்த்தனை செய்தவனாக, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா இவ்வுலகில் மனிதனை படைத்து அவன் வாழ்வதற்குண்டான அனைத்து வாய்ப்புகளையும் அல்லாஹ் வழங்கி இவ்வுலகத்தை நாளை மறு உலகின் விளைநிலமாக உருவாக்கி தந்திருக்கின்றான். இங்கே நாம் எதை பயிரிடுகின்றோமோ நாளை மறுமையில் அறுவடை செய்யலாம் என்பது அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக அல்லாஹ் நமக்கு அளித்த வாக்குறுதி. இவ்வுலகில் வாழக்கூடிய அனைத்து மக்களும், குறிப்பாக அல்லாஹ்வையும் ஆருயிர் கண்மணி அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் ஏற்றுக்கொண்ட முஸ்லிம்கள் என்று அழைக்கப்படக்கூடிய நாம் இறைவன் வகுத்த அந்த நெறிகளில் நம்முடைய வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேண்டும் என்பது நமக்கு இடப்பட்டிருக்கக்கூடிய கட்டளை. நம்முடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு அம்சமும் ஒவ்வொரு நொடியும் அல்லாஹ் சொன்ன அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுமதித்த அந்த வாழ்க்கை தான் நம்மை நாளை மறுமையின் வெற்றிக்கு வழிவகுக்கும் என்பதை நாம் உள்ளத்தில் முதலில் ஆழமாக பதிய வைக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையை நாம் செயல்படுத்துவதற்கு மிக முக்கியமாக இருப்பது பொருளாதாரம். பொருளாதாரம் என்பது இப்படி பிரித்து சொல்லலாம்: வியாபாரம், வட்டி. இன்னொரு வகையில் சொன்னால் கடன், தர்மம். நாம் தினந்தோறும் நம்முடைய வாழ்க்கையில் அன்றாடம் செய்யக்கூடிய, அன்றாடம் நம்முடைய வாழ்க்கையோடு பின்னி பிணைந்திருக்கக்கூடியதுதான் இந்த நான்கும்.
வட்டி, வியாபாரம், கடன், தர்மம், இந்த நான்கும் இல்லாமல் ஒரு மனிதனுடைய, குறிப்பாக ஒரு மூமினுடைய வாழ்க்கை இருக்காது என்பதை நாம் பார்த்து கொண்டு வருகின்றோம். ஏதோ ஒரு வகையில் நாம் ஒரு வியாபாரம் செய்வோம், அல்லது ஒரு பொருளை வாங்குவோம், அல்லது ஒரு பொருளை விற்போம். இது தினந்தோறும் நடக்கக்கூடிய செயல்பாடு. அதற்கு நேர் எதிரானது வட்டி. அல்லது நாம் ஒருவருக்கு ஏதாவது ஒரு கடன் கொடுப்போம், பணம் தான் என்றில்லை, ஏதாவது ஒன்றை வீட்டில் இருக்கக்கூடிய தளவாட பொருட்களை கூட கடனாக அளிப்போம். அதற்கு எதிராக நேர்மறையாக உள்ளது என்பது தர்மம். தர்மம் தொடர்ந்து செய்து கொண்டே இருப்போம் ஏதாவது ஒரு வகையில். இது நம்முடைய அன்றாட வாழ்வில் இருக்கக்கூடிய ஒன்று. இதில் மிக மிக அத்தியாவசியமானது என்னவென்று சொன்னால் வியாபாரம், அதனுடன் சம்பந்தப்பட்டது வட்டி. இன்றைய தினம் நாம் செய்தித்தாள்களில், தொலைக்காட்சிகளில் பார்த்து கொண்டோம் என்று சொன்னால், உலகில் பெரும்பான்மையான நாடுகள் இந்த வட்டி கடனில் மூழ்கி இருப்பதை பார்த்து கொண்டு வருகின்றோம். நாடுகள் மட்டுமல்ல, ஒவ்வொரு மனிதனும் இந்த வட்டியில் மூழ்கி பலர் தற்கொலைக்கு தள்ளப்பட்டுள்ளதை, அதுவும் குடும்பமாக தற்கொலை செய்து கொள்வதை, தீக்குளித்து இறந்து போவதை, இன்னும் வேறு வகைகளெல்லாம் தங்களுடைய உயிரை மாய்த்து கொள்வதை நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகின்றோம். குறிப்பாக இந்த இஸ்லாமிய சமூகம் இந்த வட்டிக்கு ஆட்பட்டு வட்டியினுடைய கோரப்பிடியில் சிக்கி தங்களுடைய உயிர்களை மாய்த்து கொள்வதை, ஈமானை விட்டு வெளியேறுவதை பார்த்து கொண்டு வருகின்றோம். இது ஒரு புறம் இருக்க, வட்டி வாங்க வேண்டாம் என்று சொல்லக்கூடிய நம்முடைய மார்க்கத்தில் இருக்கக்கூடிய நாம் அன்றாட வாழ்வில் நம்மை அறியாமலேயே வட்டியை சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறோம் என்பதையும் நம் கவனத்தில் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். வட்டி என்பது அல்லாஹ்வால் தடை செய்யப்பட்ட ஒன்று, வியாபாரம் என்பது அல்லாஹ்வால் அனுமதிக்கப்பட்ட ஒன்று. அல்லாஹ் குர்ஆனில் சொல்லும் பொழுது, வ அஹல்லல்லாஹுல் பைஅ வ ஹர்ரமர் ரிபா, அல்லாஹ் வியாபாரத்தை உங்களுக்கு ஹலாலாக்கி தந்திருக்கின்றான், வட்டியை ஹராமாக்கி வைத்திருக்கின்றான் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்கின்றான். இதில் வட்டியில் ஏற்படக்கூடிய பின் விளைவுகள் இந்த உலகத்திலும் நாளை மறுமையிலும் நமக்கு ஏற்படக்கூடிய தண்டனைகள் குறித்து ஒரு சில செய்திகளை பார்த்துவிட்டு, நம்முடைய அன்றாட வாழ்வில் எப்படியெல்லாம் வட்டி நம்முடன் விளையாடுகிறது என்பதையும் பார்த்து அதை விட்டும் தவிர்ந்து கொள்வதற்குண்டான ஒரு வாய்ப்பாக இந்த உரை அமையும் என்று நான் கருதுகின்றேன். அன்பிற்கினிய பெருமக்களே, நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காமா நகரத்தில் தங்களுடைய ஏகத்துவ பிரச்சாரத்தை எடுத்துரைக்கக்கூடிய அந்த சமயத்தில் அங்கு இருக்கக்கூடிய பல்வேறு சமுதாய பிரச்சனைகள், கொலை, கொள்ளை, சண்டை, விபச்சாரம், வட்டி உள்ளிட்ட இந்த பிரச்சனையுடன் இணை வைப்பு பிரச்சனையும் மிக அதிகமாக இருந்த காலகட்டத்தில் ஒவ்வொன்றையும் அல்லாஹு தாலா நிவர்த்தி செய்வதற்காக அவ்வப்போது தங்களுடைய இறைவசனங்களை இறக்கி அல்லாஹு தாலா நேர்வழி காட்டினான் என்பதை நாம் தெரிந்து கொண்டு வருகின்றோம். அந்த அடிப்படையில் வட்டியில் மூழ்கியிருந்த அந்த சமூகம், எதற்கெடுத்தாலும் வட்டியிலேயே இருந்த அந்த சமூகத்தை அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தாலா கொஞ்சம் கொஞ்சமாக அதிலிருந்து விடுவித்து ஒரு நிறைவான சமுதாயத்தை அல்லாஹு தாலா நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலமாக மாற்றி அமைத்தார் என்பதை நாம் வரலாறுகளை படித்து வைத்திருக்கின்றோம். அல்லாஹ் குர்ஆனிலே அதை பற்றி சொல்லும் பொழுது, வட்டியில் இருந்த அந்த சமூக மக்களை மீள்வதற்காக வேண்டி சொல்லும் பொழுது அல்லாஹ் குர்ஆனிலே ஒரு இடத்தில் சொல்லி காட்டுவான், நீங்கள் எவ்வளவு கடன் கொடுத்தீர்களோ அதை மட்டும் அவர்களிடமிருந்து பெற்றுக்கொள்ளுங்கள், மீதம் உள்ளதை அப்படியே நீங்கள் விட்டு விடுங்கள், அல்லாஹ்வுடைய அருள் உங்களுக்கு எப்போதும் கிடைக்கும் என்று சொன்னவுடன் எத்தனையோ சஹாபா பெருமக்கள் கடனாக கொடுத்து வட்டியாக வாங்கிய பொருட்களை எல்லாம் விட்டுவிட்டு சில சஹாபா பெருமக்கள் கடன் தொகையை கூட தள்ளுபடி பண்ணியதை நாம் பார்க்கின்றோம். அது மட்டுமின்றி அல்லாஹ் தஆலா இதை பற்றி சொல்லும் பொழுது, நீங்கள் வட்டியை இரட்டிப்பாக்கி நீங்கள் வாங்க வேண்டாம், வட்டியை அறவே வாங்க வேண்டாம், இது அல்லாஹ்வுடைய வேதனைக்கு உட்பட்ட செய்தி என்று அல்லாஹ் குர்ஆனில் சொன்னதை சஹாபா பெருமக்கள் நடைமுறையிலே கொண்டு வந்தார்கள். ஆக வாழ்க்கையில் எந்த நேரத்திலும் எந்த சந்தர்ப்பத்திலும் எந்த சூழ்நிலையிலும் வட்டி என்பது தன்னுடைய வாழ்வில் கலந்துவிடக் கூடாது என்பதில் சஹாபா பெருமக்கள் மிக தெளிவாக இருந்ததை நமக்கு இந்த வசனங்கள் எடுத்து காட்டுகின்றன. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகின்றார்கள், 7 பெரும் பாவங்களை விட்டும் தவிர்ந்து கொள்ளுங்கள். ஒன்று, அல்லாஹுக்கு இணை வைப்பது. இரண்டாவது, சூனியம் செய்வது. மூன்றாவது, கொலை செய்வது. நான்காவது, வட்டியை சாப்பிடுவது. ஐந்தாவது, அநாதகளின் சொத்தை அபகரித்து உண்பது. ஆறாவது, போரில் புறமுதுகு காட்டி ஓடுவது. ஏழாவது, நல்ல பெண்களின் மீது அவதூறு சொல்வது என்று 7 பெரும்பாவங்களில் வட்டியையும் ஒன்றாக குறிப்பிட்டு காட்டுகின்றார்கள். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லும் பொழுது, யார் வட்டியை சாப்பிடுகின்றார்களோ நாளை மறுமையில் ஷைத்தான் தீண்டியதை போன்று எழுப்பப்படுவான். அதாவது மிக பயங்கரமாக ஷைத்தான் எப்படி அவனுடைய வாழ்க்கையில் விளையாடினால், ஒரு கெட்ட கனவு கண்டோ அல்லது வேறு விதமாக ஒரு பேய் பிடிச்சவன் எப்படி இருப்பான்னு சொல்லுவோமா இல்லையா? ஒரு பேய் பிடிச்சவனை பார்த்து என்ன இப்படி இருக்கிறானே, இந்த மாதிரி அலங்கோலமாக கிடக்கிறானே, இவ்வளோ பயங்கரமாக இருக்கானே, ரொம்ப பார்த்தாலே பயமாக இருக்குன்னு சொல்கிறோமா இல்லையா? நாளை மறுமையில் அதே போன்று அவன் எழுப்பப்படுவான் என்று அல்லாஹ் பைத்தியக்காரனாக நாளை மறுமையில் வட்டி உண்பவனை எழுப்புவான் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லித் தருகின்றான். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு ஹதீஸில் சொல்லித் தருகின்றார்கள், ஒரு திர்ஹம் வட்டி என்பது அல்லாஹ்விடத்தில் அதற்கு தண்டனை என்னவென்று தெரியுமா? 36 முறை விபச்சாரம் செய்த குற்றத்தை விட மிக கொடியது. ஒரு தடவை விபச்சாரம் செய்தாலே கல்லால் அடித்துக் கொல்ல வேண்டும் என்பது அல்லாஹ்வுடைய தீர்ப்பு. ஆனால் வட்டி என்பது 36 முறை விபச்சாரம் செய்வதை விட கொடியது என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகின்றார்கள். அடுத்து சொல்கின்றார்கள், வட்டி உண்பவன், வட்டி கொடுப்பவன். நம்ம வட்டி கொடுக்கிறோமா இல்லையா? அதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். இதையெல்லாம் சேர்த்து தான் இந்த உரை அமைந்திருக்கின்றது. வட்டி வாங்குபவன், வட்டி கொடுப்பவன், அதற்காக வேண்டி கணக்கு எழுதுபவன், அதற்காக வேண்டி சாட்சி சொல்பவன். ஏதாவது ஒரு பொருள் அடமானம் வைக்க போனோம்னு சொன்னால் நம்ம ரெண்டு பேரும் சாட்சிக்கு கூட்டு போவோம். அப்போ இந்த மாதிரி சாட்சி சொல்பவர்கள், இவர்களை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபிக்கின்றார்கள், அல்லாஹ்வும் சபிக்கிறான் என்று சஹாபாக்கள் அறிவித்ததாக நாம் வரலாறுகளை பார்க்கின்றோம். வட்டி வாங்கியவருக்குண்டான தண்டனை என்னவென்று சொன்னால் நிரந்தர நரகம். நிரந்தர நரகத்திற்கு மூன்று நபர்கள் செல்வார்கள். ஒருவர் கொலையாளி, கொலை செய்தவர். இரண்டாவது அல்லாஹ்வை மறுத்த காஃபிர்கள், மூன்றாவது வட்டி உண்பவர்கள் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகின்றார்கள். அல்லாஹ் குர்ஆனில் சொல்லித் தருகின்றான், ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் மூமின்களாக இருந்தால் அல்லாஹ்விற்கு பயந்து எஞ்சியுள்ள வட்டியை வாங்காது விட்டு விடுங்கள். அவ்வாறு நீங்கள் செய்யவில்லையானால், வட்டி வாங்குவதை நீங்கள் விடவில்லையானால், அல்லாஹ்விடமிருந்தும் அவன் தூதரிடமிருந்தும் போர் அறிவிக்கப்பட்டு விட்டதாக நினைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் வட்டி வாங்கினால் அல்லாஹ்வுடன் அல்லாஹ்வுடைய தூதருடன் சண்டைக்கு தயாராக இருக்கிறீங்க. நானா நீ நான் ஒரு கை பார்த்து விடலாம், நான் வட்டி வாங்கிட்டு தான் இருப்பேன், அதை தடுப்பதற்கு நீ யார் என்று அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் போர் செய்வதற்கு தயாராக இருக்கிறீர்கள் என்று அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான் என்பதை நாம் கவனத்தில் பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அடுத்து நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகின்றார்கள், இந்த வட்டி என்பது மிக பெரும் சமூகத்திற்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய கொடுமை என்பதை நாம் பார்த்து கொண்டு வருகின்றோம். இதுவெல்லாம் சொல்லும் பொழுது, பார்க்கும் பொழுது, இதெல்லாம் வட்டி வாங்குறவன் பிரச்சனை. நாம் என்ன வட்டி வாங்குறோமா? நாம முஸ்லிம்கள், நாம மூமின்கள், நமக்கு அதுக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு நினைப்பது போல் நமக்கு தோன்றும். ஆனால் நம்மில் பெரும்பாலோர், குறிப்பாக வளைகுடா நாடுகளில் வாழ்பவர்கள் கூட இந்த வட்டி வாங்குவதை ஒரு தொழிலாக வைத்துக் கொண்டிருப்பதை பார்த்து கொண்டு வருகின்றோம். நீங்களே போய் யார்கிட்டயாச்சும் ஒருத்தர்கிட்ட கேளுங்களேன், ஒரு 100 தினார் கொஞ்சம் கடன் கொடுங்கன்னு கேளுங்க. அவர் என்ன சொல்லுவாருன்னு சொன்னால், ஏன்ட்ட இல்லை, இந்த நம்ம பாய் ஒருத்தர் இருக்காரு, 100 தினார் கொடுத்தீங்கன்னா மாதம் 10 எக்ஸ்ட்ரா கொடுக்கணும். எத்தனை பேர் வாங்கியிருப்பீர்கள் என்று நீங்கள் உங்களுடைய மனசாட்சியை தொட்டு பார்த்து நினைத்துக் கொள்ளுங்கள். நம்மாளுங்களே வெளிநாடுகளிலோ அல்லது நம் ஊர்களிலோ 100க்கு 10, இந்த மாதம் 10 கொடுக்கணும், அடுத்த மாதம் 10 கொடுக்கணும். நீங்கள் எத்தனை மாதம் கொடுக்குறீங்களோ 10 10 100க்கு கொடுத்துட்டே இருக்கணும், கடைசியில் மொத்தமாக 100 தினார் கொடுக்கணும். இப்படி அக்காம அடிப்பதற்காக அல்லது வேறு மெடிக்கல் செலவுக்காக அல்லது வேறு டிக்கெட் எடுப்பதற்காக நிறைய பேர் இங்கே வட்டி வாங்குவதை பார்த்து கொண்டு வருகின்றோம். அந்த வட்டி கொடுப்பவர்கள் யார் என்று சொன்னால், வட்டிக்கு பணம் தருபவர்கள் என்று சொன்னால் நம்முடைய இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்தவர்கள் என்பதை பார்த்து கொண்டு வருகின்றோம். சாதாரண சின்ன வீட்டில் வேலை செய்கிறவர் கூட ஒரு 4 மாத சம்பளத்தை சேர்த்து வச்சு பணத்திற்கு ஆசைப்பட்டு அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு வட்டிக்கு விடுறதை நம்ம பார்க்கிறோம். ஆக இதுவெல்லாம் சிறுவர் முதல் சின்ன சின்ன விஷயங்கள் முதல் பெரிய விஷயங்கள் வரை, பெரிய ஒரு கடை வைக்கணும், ஒரு வட்டி கடை வைக்கணும், அல்லது பெரிய நிறுவனங்கள்ல வட்டி கொடுக்கணும் அப்படின்றாம் இல்லை. நாம் பார்க்கக்கூடிய சாதாரண மனிதர்கள் கூட வட்டி வாங்குவதையும் வட்டி கொடுப்பதையும் பார்த்து கொண்டு வருகின்றோம். என் அன்பிற்கினிய பெருமக்களே, இந்த வட்டி என்பது மீட்டர் வட்டி, கந்து வட்டி, ஸ்பீடு வட்டி, பல வட்டி எத்தனையோ பேர்களிலே இருந்தாலும் கூட அத்தனையும் அல்லாஹ்வால் தடை செய்யப்பட்டது, சபிக்கப்பட்டது என்பதை நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். எனவே நாம் இந்த வட்டியை விட்டும் தவிர்த்து கொள்ள வேண்டும். வியாபாரம் பண்ணுங்க, ஒரு பொருளை வாங்கி அதற்குரிய லாபத்தை வைத்து வியாபாரம் பண்ணலாம், அந்த பணத்தை வியாபாரத்தில் முதலீடு செய்யலாம். ஆனால் அந்த பணத்தையே முதலீடாக வைத்து வட்டி செய்வது மார்க்கத்தில் தடை செய்யப்பட்டு ஒன்று என்பதை நாம் கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு சர்வசாதாரண வட்டி என்பது, அதுவும் நம்முடைய அன்றாட வாழ்க்கையில வட்டி எப்படியெல்லாம் பூந்து விளையாடுன்றதை ஒரு சில செய்திகளை மட்டும் சொல்லிவிட்டு இந்த உரையை நிறைவு செய்யலாம் என்று ஆசைப்படுகின்றேன். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட அடமானத்திற்கெல்லாம் பொருள் வச்சு பணம் வாங்கியிருக்கிறாங்க. தன்னுடைய உருக்கு சட்டையை கூட அந்த மூத்தா போகிற சமயத்தில் கூட ஒரு யூதன்ட்ட அடமானம் தான் நம்ம பார்க்குறோம். கடன் வாங்குவது ஒன்றும் தப்பல்ல, மார்க்கத்தில் கடன் வாங்குவது என்பது கூடும். கடன் கொடுப்பது என்பது அல்லாஹ்வுடைய அருளுக்குட்பட்ட செய்தி என்றும் சொல்லி தருகின்றார்கள் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒருத்தர் உதவி செய்வது அல்லாஹ்வே குர்ஆனிலே கரதன் ஹசனா, அழகிய கடன் தரமாட்டீர்களா என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறார். கடன் இல்லாமல் வாழ முடியாது. ஆனால் அந்த கடனுக்கு கொடுத்த பிறகு அதற்கு வட்டி வாங்குவது என்பதுதான் மார்க்கத்தில் தடை செய்யப்பட்ட ஒன்று.
அதோடு ஒட்டி வரக்கூடிய சில விஷயங்கள் என்னவென்று சொன்னால், இந்த ஒத்திக்கு விடுறது இருக்கா இல்லையா? வீடை ஒத்திக்கு விடுறோம். இப்போ நம்ம ஒரு வீடு கட்டி வச்சிருக்கோம். வீடை கட்டி வச்சு நாம் அதை வாழ்க்கை நடத்த முடியலன்னு சொன்னால் ஒரு வாடகைக்கு விடலாம். அல்லது ஏதாவது தெரிஞ்சவங்களுக்கு நீங்கள் வந்து தங்கிக்கிங்கம்மா வீடு இல்லாதவங்கன்னு சொல்லலாம். அது ரொம்ப பெரிய தாராள மனப்பாங்கு உள்ளவர்கள். இல்லைன்னு சொன்னால் ஒரு குறைந்தபட்ச வாடகைக்கு விட்டு நம்ம அதிலிருந்து பணத்தை சம்பாதிக்கலாம், வீடு நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி. ஆனால் நம்முடைய பெரும்பாலான மக்கள் நம்ம ஊர்களில் நாம் பார்க்குறோம், முஸ்லீம் ஊர்களில் ஒத்திக்கு வீடு விடுவாங்க. அதாவது வீடு இல்லாமல் ஒருத்தர் கஷ்டப்படுவார். அவர் என்ன செய்வாருன்னு சொன்னால், ஒரு 10 லட்ச ரூபா கையில் வச்சிருப்பார். வச்சுக்கிட்டு இந்த மாதிரி எனக்கு ஒரு வீடு வேணும்னு சொல்லுவார். வீடு வச்சிருக்க என்ன செய்வார்னு சொன்னால், அந்த 10 லட்ச ரூபா வாங்கிட்டு வீடை கொடுத்துருவார். 2 வருஷம் 3 வருஷம் 4 வருஷம் அக்ரிமெண்ட் போட்டுப்பாங்க. போட்டுக்கிட்டு 4 வருஷத்துக்கு பிறகு நான் 10 லட்ச ரூபா திருப்பி வாங்கிப்பேன், நான் வீட்டில் குடியிருப்பேன். இது ஒத்திக்கு வாங்குறது. அப்படி என்று சொன்னால் நான் 10 லட்ச ரூபா கொடுத்ததற்கு வட்டியாக இந்த வீட்டை அனுபவிப்பேன், இந்த வீட்டில் நான் வசிப்பேன், எனக்கு அதுதான் வட்டி. 4 வருஷம் 5 வருஷம் கழிச்ச பிறகு நான் 10 லட்ச ரூபா வாங்கி கொண்டு சென்று விடுவேன் என்று ஒரு ஒப்பந்தம் போட்டு விட்டு இருப்பார்கள். இந்த ஒத்திக்கு விடுவது என்பது மார்க்கத்தில் தடை செய்யப்பட்ட ஒன்று. வேண்டுமென்றால் இப்படி செய்யலாம். 10 லட்ச ரூபா வாங்கிட்டார் அப்படின்னு சொன்னா அந்த வீட்டுக்கு வசிக்கக்கூடிய மாசம் வாடகை கொடுக்கணும். அதிகமாக தர முடியவில்லை என்று சொன்னால் ஒரு மார்க்கெட் ரேட், மார்க்கெட் நிலவரம் என்ன, ஒரு 2 ரூம் ஒரு ஹாலு ஒரு பாத்ரூம் கூடிய வீட்டுக்கு ஒரு 2000 ரூபாய் வாடகை என்று சொன்னால் 10 லட்ச ரூபாய் கொடுத்துபவர் அந்த வாடகைக்கு கொடுத்து வாடகைக்கு இருக்கலாமே தவிர அந்த கொடுத்த 10 லட்ச ரூபாவுக்கு நான் ஒத்திக்கு இருப்பேன் என்று சொல்லுவது மார்க்கத்தில் தடை செய்யப்பட்ட ஒன்று. இன்னைக்கு பெரும்பாலான மக்கள் அப்படி செய்வதை பார்த்து கொண்டு வருகின்றோம். அப்படி அந்த வீட்டில் வாழ்பவர்களுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் எப்படி பரக்கத்தை கொடுப்பான்? அவருடைய தொழில பரக்கத்து இருக்குமா? அவருடைய வாழ்க்கையில் பரக்கத்து இருக்குமா? ஏன்னா வட்டியில வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். தான் கொடுத்த பணத்திற்கு இந்த வீட்டை பயன்படுத்திக் கொண்டிருக்கின்றார். இது மார்க்கத்தில் கூடாத ஒன்று. அன்றாட வாழ்க்கையில் அல்லாஹ்வுடைய சாபம் கிடைப்பதற்குண்டான ஒரு நடைமுறை ஒத்திக்கு வீடு எடுப்பதில் கவனமாக இருக்க வேண்டும். அடுத்து வாடகைக்கு ஒருத்தர் வீட்டை எடுக்கிறார், ஒரு கடையை எடுக்கிறார். நம்ம பார்க்குறோமா இல்லையா? ஒரு 10,000 ரூபாய்க்கு மாசம் வாடகை அப்படின்னு சொன்னா கடையில் நிறைய இடம் இருக்குது. சரி, குறிப்பிட்ட ஒரு பகுதியை நாம என்ன செய்வோம், இன்னொருத்தருக்கு வாடகை கொடுப்போம்னு சொல்லி கொடுக்குறார். இப்படி கொடுப்பது என்பது கூடும், வேண்டாம் என்று சொல்லவில்லை. ஆனால் இதை இவரும் அனுபவிக்கிறார், அவருக்கும் கொடுக்கிறார் என்று சொன்னால் இவர் எவ்வளவு வாடகை தருகின்றாரோ அதையும் சரிசமமாக அல்லது வேறு வித்தியாச சதவீத அடிப்படையில் கொடுக்க வேண்டுமே தவிர அவர்கிட்ட அதிகமாக வாங்குறது.
நான் தானே கடை பிடிச்சிருக்கிறேன், என் பிறகு தானே கடை இருக்குது, நான் ஒரு பெரிய இடத்த எடுத்து முக்கால்வாசி நான் கடையை எடுத்துக்கிறேன். நான் ஒரு 10,000 ரூபாய்க்கு எடுத்துன்னு சொன்னால் நான் 2,000 ரூபா தான் வாடகை கொடுப்பேன். நீ புதுசாக சின்ன இடத்துக்கு வந்திருக்கீங்களா, ஒரு 8,000 வாடகை கொடு, ஆக மொத்தம் 10,000 ரூபாய். ஆனால் அந்த கடையினுடைய வாடகையை சரிசமமாக கொடுக்காமல் எதிர்பால் வர்ற இடத்துல அதிகமாக வாங்கிக் கொள்வது, அப்போ இதுவும் வட்டியில் சேரும் என்பதாக நமக்கு மார்க்க அறிஞர்கள் சுட்டி காட்டுகின்றார்கள். உள் வாடகை விடுவதில் கவனமாக இருக்க வேண்டும். இது கடைக்கு மட்டுமல்ல, நம்ம தங்கி இருக்கக்கூடிய ரூம், நாம் வசிக்கக்கூடிய வீடுகள் எல்லாவற்றையும் உள் வாடகைக்கு விடுபவர்கள் எந்த அளவிற்கு நாம் வாடகை கொடுப்பதாக நிய்யத்து வைத்துக் கொண்டு ஒப்பந்தம் போட்டிருக்கின்றோமோ அதே போன்று சரிசமமான அளவிலே அடுத்து வரக்கூடிய நபர்களுக்கும் அதை பிரித்து கொடுக்க வேண்டுமே தவிர அவர்கள் மூலமாக மேலதிகமான வருமானத்தை வைத்துக் கொண்டு நாம் குறைவாக கொடுத்து தங்குவது என்பது மார்க்கத்தில் தடை செய்யப்பட்டதாக மார்க்க அறிஞர்கள் கொடுக்கின்றார்கள், விளக்கம் தருகின்றார்கள். அடுத்து பகடி. ஒரு கடையை வாங்குறோம் அப்படின்னு சொன்னா இவர் வாங்கி வச்சிருவார், இவர் அதில் தொழில் பண்ண மாட்டார், பிசினஸ் பண்ண மாட்டார், எதுவும் செய்ய மாட்டார். ஒரு வீடு வாங்குவார், இவர் வசிக்க மாட்டார், இவர் யாரும் இது பண்ண மாட்டார். ஆனா இன்னொருத்தவங்களுக்கு அதை என்ன செய்வாருன்னு சொன்னா அதிகமான முறையில் பகடி வாங்கி கொண்டு அதை என்ன செய்வார், இவர் ஒரு அடமானம் கொடுப்பார், அல்லது இவர் உள் வாடகை விடுவார், அல்லது வேறு விதமாக அதை பயன்படுத்திக் கொள்வதற்கு தவறான பொருளீட்டு செய்வாரா இல்லையா? இதுவும் வட்டி சம்பந்தப்பட்டதாக மார்க்க அறிஞர்கள் நமக்கு விளக்கம் தருகின்றார்கள். அடுத்து பாருங்க, பேங்க் ரொம்ப முக்கியமானது. பேங்க்ல பணம் போட்டு வச்சிருக்கிறோம். ஒவ்வொருத்தருக்கும் பேங்க் குறைந்தபட்ச வட்டி தரும். எல்லாருடைய அக்கௌண்ட்டை செக் பண்ணி பாருங்க. இது சாதாரண வட்டி கிடைக்கும். பிக்சட் டெபாசிட் நிறைய போட்டு வச்சிருக்கிறோம், அதுல வட்டி கொடுப்பாங்க. பிக்சட் டெபாசிட் மாதந்தோறும் கிடைக்கும், 3 மாதத்துக்கு ஒரு முறை கிடைக்கும், 6 மாசத்துக்கு கிடைக்கும், வருஷத்துக்கு ஒரு முறை கிடைக்கும். இந்த வட்டி கூடுமா? அது ஏன் பணம் தாங்க, அவன் தாங்க போட்டு வச்சிருக்கிறான், நான் எனக்கு என்ன சுயமாக சம்பாதி அவனே கொடுக்குறான், நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அதிலே வாழ்க்கை நடத்துபவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. இப்போ பேங்கில் கிடைக்கக்கூடிய அந்த வட்டி பணம் நமக்கு ஹராம். அதனால நமக்கு வாழ்க்கை வாழ்ந்தோம் என்று சொன்னால் அந்த வாழ்க்கையில் அல்லாஹ்வுடைய ரஹமத்து கிடைக்காது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி வட்டி வேணாம் அப்படின்னு எழுதி கொடுக்குறோமா இல்லையா? அந்த வட்டி வேணாம்னு எழுதி கொடுத்தாலும் கூட அந்த பணம் எங்கே செல்கின்றது, நம்முடைய பணம் எங்கே போகுது? அது வேற எங்கேயோ நம்மை அழிப்பதற்காக, நம்மை குழி தோண்டி புதைப்பதற்காக இருக்கக்கூடிய மதவெறி அமைப்புகளுக்கு அந்த வட்டி பணத்தை கொண்டு போய் பேங்க்காரன் கொடுக்குறான். நீங்க பேப்பர்ல பார்க்கலாம், இந்த வங்கி இந்த அமைப்புக்கு இத்தனை லட்சம் நன்கொடை கொடுத்தது, இத்தனை கோடி நன்கொடை கொடுத்ததுன்னு சொல்றனா இல்லையா? அப்ப நம்முடைய வட்டி பணம் வேண்டாம் என்று சொன்னால் அதுவும் ஆபத்தாக முடிகின்றது. நாமும் வாங்கினால் தப்பு, மார்க்கம் தடை செய்கின்றது. அப்படியே விட்டு விட்டால் நம்மை அழிப்பதற்கு காரணமாக அமைகின்றது. இப்போ என்ன செய்வது?
தேவபந்து மதர்சா உள்ளிட்ட பல்வேறு மதர்சாக்கள் ஆய்வு செய்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொன்னா, அந்த வட்டி பணத்தை நாம எடுத்து நன்மை எதிர்பார்க்காமல், நன்மை எதிர்பார்த்தோம்னா நம்ம அனுபவிச்ச மாதிரி ஆகிடும், அல்லாஹ்வுடைய சாபத்திற்குட்புள்ளாக மாறிவிடுவோம். நன்மை எதிர்பார்க்காமல் வேறு காரியங்களுக்கு, வேற கழிவறைகள் கட்டுவது, சைத்தான் வாழக்கூடிய இடம் கழிவறைன்னு சொல்றோமா இல்லையா, அந்த கழிவறைகள், பொதுவான கழிவறைகள் கட்டுவதற்கு, அல்லது மாற்று மதத்தில் நடத்தக்கூடிய விழாக்கள் நாம கண்டிப்பா கொடுத்தாங்கன்னு வற்புறுத்துவாங்களா இல்லையா? ஒரு பிஸ்னஸ் பண்றோம், ஒரு கடை வச்சிருக்கோம்னு சொன்னா வந்து குடமுழுக்கு செய்யறோம், அங்க பண்றோம், இங்க பண்றோம், நீங்க பணம் தாங்கப்பான்னு சொல்லி நம்ம இது பண்ணுவாங்களா இல்லையா? அது போன்ற விழாக்களுக்கு அல்லது வட்டியால் கொடுமைப்பட்டிருக்கக்கூடிய அவதிப்படக்கூடிய நம்முடைய முஸ்லிம் சமூகத்தை அதிலிருந்து மீட்டெடுப்பதற்கு பெயர் சொல்லாமல், நன்மை எதிர்பார்க்காமல் இந்த பேங்க் வட்டி, இந்த டெபாசிட் வட்டி இதை எடுத்து, அல்லது இந்த செல்வ மகள் திட்டம், அல்லது வேறு விதமான முதியோர் உதவி திட்டம், அல்லது வந்து இன்சூரன்ஸ் போட அந்த பணங்கள், இது போன்ற பணங்களை பயன்படுத்தலாம் என்று ஃபத்வா தந்திருக்கிறாங்க. ஆக இந்த வட்டியும் நம்முடைய வாழ்க்கையில் பொருளாதாரத்தில் துளி அளவு கூட கலந்துவிடக் கூடாது என்பதில் நாம் கவனமாக இருக்க வேண்டும். இதுதான் ஒவ்வொரு நேரமும் நம்முடைய வாழ்க்கையில் வட்டியினால் நமக்கு ஏற்படக்கூடிய பாதகங்கள். அடுத்து இன்னொன்று இருக்கு, தவணை முறையில் பொருள் வாங்குறோமா இல்லையா? மொபைல் வாங்குறோம், டிவி வாங்குறோம், வீட்டுக்கு சேர் வாங்குறோம், பீரோ வாங்குறோம். தவணை முறையில் பொருள் வாங்குறோமா இல்லையா? கொடுத்தா ஒரு அமௌண்ட் கொடுத்துறோம்னு சொன்னால் அது பொருளை வாங்கி நம்ம வாங்கிக்கலாம், கைக்குள்ளே வாங்கிக்கலாம். 10,000 ரூபா ஒரு பொருள்னு சொன்னால் ரெடி கேஷ் கொடுத்தோம்னா 10,000 ரூபா. ஆனால் 6 மாதம் பணம் கட்டினா அந்த பொருள் எவ்வளோ ரேட்டு? 12,000 ரூபா ஆகும். ஒரு மொபைல் வாங்குறோம், 250 கேடி கைக்கு ரெடி கொடுத்து வாங்கிடலாம். ஆனால் தவணை முறையில் வாங்கினோம்னா அந்த மொபைல் 300 கேடி. அப்போ அந்த 50 தீனார்கள் அல்லது 12,000 அந்த 2,000 ரூபாய் என்ன? அப்ப காலங்கள் செல்ல செல்ல தவணை முறையில் நாம் கட்டக்கூடிய இந்த பணம் வட்டி, நாம் வட்டியை கொடுக்கின்றோம், அந்த நிறுவனம் வட்டியை வாங்குகின்றது. எனவே தவணை முறையில் பொருள் வாங்கும் பொழுது கூட அந்த அலுவலக செலவுகள் அல்லது மற்ற செலவுகளுக்கு உண்டான குறிப்பிட்ட சேவை பணத்தை வாங்கினால் பரவாயில்லை. ஆனால் வட்டி என்ற அடிப்படையிலே இது போன்று மேலதிகமாக பணத்தை வாங்கினால் வாங்கக்கூடிய நாமும் வட்டிக்கு சம்பந்தப்பட்டிருக்கின்றோம், கொடுக்கக்கூடிய அந்த நிறுவனமும் வட்டிக்கு சம்பந்தப்பட்டிருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். என் அன்பிற்கிற பெருமக்களே, வட்டி என்பது அந்த வட்டியை மட்டும் பார்க்கக்கூடாது. வட்டியோடு சம்பந்தப்பட்ட பல்வேறு உட்பிரிவுகள் நம்முடைய வாழ்க்கையில் விளையாடி கொண்டிருப்பதை நாம் பார்த்து கொண்டு வருகின்றோம். நம்முடைய அன்றாட வாழ்வில் வட்டி என்பது நம்முடன் பின்னி பிணைந்திருக்கின்றது. அல்லாஹ்விடம் துவா கேட்க வேண்டும், யா அல்லாஹ், எந்த விதத்திலும் உன்னுடைய சாபத்திற்குட்பட்ட அந்த வட்டி என்பது என்னுடைய வாழ்க்கையில் துளியேனும் வந்துவிடக் கூடாது. நானும் வட்டி கொடுக்க கூடாது, நானும் வட்டி வாங்கக்கூடாது.